சாஃப்டாகவும் இருக்கணும், பொல பொலன்னு உதிரியாகவும் இருக்கணும். நிறையா பேருக்கு இந்த மெத்தட் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கரெக்டான ஃபார்மேட் எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு 3 பெரிய வெங்காயமும் ஒரு பாதி கேப்சிகமும் ஒரு கேரட்டும் எடுத்திருக்கேன். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே ஆட் பண்ணும் போது டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பொதுவாக கோதுமை உப்புமா அப்படிங்கிறது நிறையா பேருக்கு கொஞ்சம் ஃபேவரட்டாக தான் இருக்குங்க. நாங்கள் ஒரு ஸ்டார் ஹோட்டல் போயிருந்தோமா, அப்போ போயிருக்கச்ச அவங்க என்ன பண்ணாங்க, இதையே கேசரியாக ஸ்வீட்டாக பொல பொலன்னு சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அதே ஃபார்மேட்டை நம்ம உப்புமாவாக செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை வந்து மாற்றியாச்சு. எல்லா வந்து காயையுமே நீங்கள் முடிஞ்ச அளவு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் தண்ணி அளவும் நம்ம ப்ரிப்பரேஷன் மெத்தடும் தான். கொஞ்சம் கவனமாக கவனிச்சிங்க அப்படின்னா இதே ஃபார்மேட்டில் சூப்பரான ஒரு பொழு பொழுன்னு ஒரு கோதுமை உப்புமாவை வந்து ரெடி பண்ணிடலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக சாஃப்டாகவும் இருக்குங்க. எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். காய் எல்லாமே நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக கட் பண்ணி வச்சாச்சு. இதில் இந்த 3 மட்டும்தான் ஆட் பண்ணணும்னு இல்லைங்க, முடிஞ்சால் வந்து பீன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் பதிலாக அந்த க்ரீன் கலருக்கு வந்து நீங்கள் வந்து பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த கேப்சிகம் வந்து சிலருக்கு வந்து பிடிக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது பீன்ஸையுமே நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த டேஸ்ட்டுமே வந்து சூப்பர் செம்ம டேஸ்ட்டாகவே வந்துடும். அடுத்து நமக்கு தேவையான அளவு கோதுமை ரவா எடுத்துக்கலாம். நான் வந்து நல்ல பெரிய டம்ளரில் நல்ல குமியலாகவே வந்து கோதுமை ரவா எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க டம்ளர் ரொம்ப முக்கியங்க. நம்ம தண்ணி அளவு அதில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த அடுப்பில் ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த டம்ளரில் வந்து கோதுமை ரவை எடுத்தீங்க இல்லையா, அந்த டம்ளரில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2 டம்ளர் முழுசாகவும் அந்த குமியலாக போட்டேன்ல, அதுக்காக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இது அடுப்பில் ஏற்றி முதல்ல வந்து இதை வந்து பக்கத்தில் வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போது ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சு அதில் நான் 3 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம நார்மல் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. இதில் தாளிப்புக்கு நல்ல ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. இது வந்து நல்ல செவக்க வந்து பொரியட்டும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும் போது நல்லா முறுக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் அளவு கடுகு. கடுகும் ரொம்ப நல்லா வந்து வெடிச்சிருச்சு. இப்போது நான் ஒரு 4 பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்மளோட காரத்துக்கு ஏற்ப. அதுக்கு முன்னாடி நான் ஒரு 7 முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க.
அதுவும் ஆனால் அது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு ஒரு 2 கொப்பு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்ச ரவையை இதில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா போட்டு வறுக்க விட்டுடுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆயிலு, ஆனியனில் இருக்க அந்த ஈரப்பதம் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து இஞ்சிடும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து கொல கொலன்னு ஆகாது. நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணதும் சட்டுன்னு இஞ்சிட்டு ஒரு பொழு பொழுப்போடே இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா வறுத்துடுங்க. இது ஃபுல்லாக வறுத்த பிறகு தான் நம்ம அந்த கேரட்டும் கேப்சிகமும் ஆட் பண்ணுறோம். இது முன்னாடியே போட்டு நம்ம வேக வச்சிடக்கூடாது. ஏன் இப்போ ஆட் பண்ணுறேன் அப்படின்னா இது வந்து இப்போ நம்ம இதுக்கு ஒரு கிளறு மட்டும்தான் ஜஸ்ட்டு கிளறுவோம். அந்த வறுத்ததுக்கு அப்புறமா இதை கொட்டி ஒரு ஜஸ்ட் ஒரு கிளறு மட்டும்தான். இது கிளறி எடுத்துட்டு தண்ணி ஆட் பண்ணும் போது அப்போ வந்து அந்த காய்களை வந்து எப்படியும் சாப்பிடும் போது கொஞ்சம் நெருக்கு நெருக்குன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ தண்ணியை வந்து ஃபுல்லாக எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இது ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது, கரெக்டாக என்ன ஆகிடும் அப்படின்னா ஃபுல்லாக இஞ்சிரும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இஞ்சிருச்சு. நான் அதுக்கப்புறம் தான் வந்து மூடியே போடுறேன். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஒரு கிளறி கிளறி வச்சுருங்க. ஒரு கிளறி கிளறிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் என்ன பண்ணணும், மூடியை வந்து போட்டு அடுப்பை வந்து ஆனால் சிம்மில் வச்சுருக்கணும். மெயினான திங் அதுதான். நம்ம வந்து தண்ணி ஊற்றுனதுமே அந்த தண்ணியெல்லாம் இஞ்சிருது பார்த்தீங்களா, இஞ்சின பிறகு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு கிளறி கிளறணும். அடுத்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்படியே தம்மில் போட்ட மாதிரி போட்டோம். ஃபுல்லாக கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு நல்ல கிளறு கிளறிங்க. இப்போ நீங்கள் கிளறும் போதே உங்களுக்கு தெரியுதா உப்புமா வந்து எவ்வளோ அழகாக சூப்பராக பொழு பொழுன்னு இருக்குது. இதை வந்து நீங்கள் பசங்களுக்கு லஞ்சுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம், இல்லை வீட்டில் வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு லஞ்சுக்கு கூட கொடுத்து அனுப்புங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் கப்பில் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் இது பண்ணிங்கன்னா அப்படியே வந்து ஷேப் கிடைக்கும். பட் ஆனால் நீங்கள் இது பண்ணும் அதை ஸ்பூனை வச்சு கிளறுனீங்க அப்படின்னா பொழு பொழுன்னு இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி செம்ம காம்பினேஷனுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். டின்னர், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷன். டயட்டில் இருக்கவங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள்.